விஜய் அவர்கள் கட்சி தொடங்கிய பின் கதற தொடங்கிய கூட்டத்தில் யார் முதலிடத்தை பிடித்துள்ளார் தலைவரே.
அதாவது தலைவரை, விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பித்த உடனே திமுகலேருந்து மொதல் எதிர்ப்பு வெளியே வந்தது. அது ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, தன்னுடைய மகனுக்கு வந்து போட்டியாக ஒரு இளைஞர் வெளியே வராருன்னு சொன்னாக்கா, ஏன்னா ஸ்டாலினுக்கு அடுத்து த உதயநிதி அவர்கள் தான் வரணும். அந்த காரணத்துக்காக அதை வந்து உருவாக்குனாங்க எதிர்ப்பு. இதை இது ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். திமுக என்றைக்குமே தன்னை வந்து வீக்னஸாக காட்டாது. உடனே என்ன பண்ணும்னா, கூட்டணி கட்சிகள், இந்த அல்லக்கைங்கள் ஒரு குரூப் இருக்கும், அந்த குரூப்பெல்லாம் வச்சு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு பெரிய மாஸ் காட்டுவாங்க. அந்த ரீதியில் இப்போ கூட்டணிக்குள்ளே இருக்கிற ஒரு கட்சிக்கு தான் ஒரு பெரிய இழப்பு. அது உண்மையிலுமே பாவம்தான், என்ன செய்கிறது. ஏன்னா அதில் முதல் இடம் பிடிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா மிஸ்டர் திருமாவளவன். அவரோட கட்சியிலேருந்து, அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேருந்து விஜயை நோக்கி நகர்ந்த கூட்டம் வந்து கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. அவரோட வாக்கு வங்கியில் முக்கால்வாசி அவுட்டு இளைஞர்கள். இதில் ரெண்டாவது இடத்துல இருக்கிறது திரு சீமான் அவர்கள். இந்த ரெண்டு பேருமே வந்துட்டு இந்த வாக்கு வங்கியில் ரொம்ப அடி வாங்கியிருக்காங்க. இதனால தான் கதறல் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் திருமாவளவன் அவர்கள்ட்ட இருந்து. திருமாவர்கள் கதறதை கொஞ்சம் கேட்டுட்டு வாங்க. ஆனால் பேரை மட்டும் உச்சரிக்க மாட்டார், அதையும் என்னன்னு கொஞ்சம் பாருங்கள்.
ஜனநாயக சக்தி எது என்பதை கணக்கிலே கொண்டு அவர்கள் இதை அணுக வேண்டும் என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோள். இதுல வந்து இதுல வந்து திமுகவே எஸ்ஐஆருக்கு எதிராக தான் இருக்கு. அப்புறம் திமுக வந்து டிவிகேவுக்கு எதிராக செயல்படுதுன்னு சொல்வதுங்கிறது ரொம்ப வினோதமாக இருக்கிறது. இது வந்து ஏற்புடையதாக இல்லை. அவங்க மைண்ட் செட் ஒரே ஒரு விஷயத்துல ஸ்டிக்கான ஆயிருக்குது. வெறும் திமுக வெறுப்பு, திமுக எதிர்ப்பு என்கிற நிலையில இருக்கிறதுனால இந்த மாதிரியான குற்றச்சாட்டை அவங்க வைக்கிறாங்க. அவங்க எதிர்க்க வேண்டியது தேர்தல் ஆணையத்தை, அவங்க எதிர்க்க வேண்டியது பாஜக அரசை. ஆனால் நடிகர் நம்முடைய தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய அந்த வீடியோவில் ஒரே ஒரு வார்த்தை கூட பாஜகவை பற்றியோ தேர்தல் ஆணையத்தை பற்றியோ அவர் பேசவே இல்லை. அவருக்கு இதெல்லாம் யாரும் சுட்டி காட்டவில்லையோ என்ற ஒரு சந்தேகம் நமக்கு எழுகிறது.
அதாவது இதில் இப்போ என்ன தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, எப்போவுமே திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு கருத்து பேசுகிறாருன்னா அதில் வந்து தெள்ள தெளிவாக இருக்கும், அழுத்தம் திருத்தமாக இருக்கும், ஆணி அடித்தது போல் இருக்கும். ஆனால் இப்போ அண்ணா இப்போ பேசினதை கேட்டிருப்பீங்க. அந்த தளதளப்பு தெரியுது பாருங்கள். அந்த ஒரு உணர்வுகளில், பேச்சு திறனில் எல்லாத்துலேயுமே அவ்வளோ வைப்ரேஷன் தெரியுது. அந்த அளவுக்கு அவர் பாதிக்கப்பட்டிருக்கார். அது எந்த அளவுக்கு போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை எடுத்து பேசும் பொழுது இவர் பி டீம் எடுத்தோடனே பி டீம் ஏ டீம் அப்படின்னு சொல்லி ஒரு குத்து குத்திடுவாங்க இந்த கூட்டணி கட்சிகள். நீங்கள் நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்கள். மக்கள் நீதி மய்யம்னு ஒரு கட்சி ஒன்று ஆரம்பித்தார் நம்ம ஆண்டவர் பேண்டவர்னு ஒருத்தர். என்ன அவர் கடைசியில் என்ன ஆனாருன்னு பார்த்தீங்கன்னா, டிவியை போட்டு உடைச்சாரு, டார்ச் லைட்டு தான் இதுன்னாரு அதுன்னாரு எல்லாம் செஞ்சார். கடைசியில் எங்கடா போய் நின்னாருன்னு பார்த்தீங்கன்னா அதே திமுகட்ட போய் நின்ட்டார். அப்போ அன்னைக்கு உருவாக்குனது யார்? அதை உதயநிதி தான் உருவாக்கி தனக்கு சப்போர்ட்டாக உருவாக்கி இது பண்ணுது. ஏன்னா ஆண்டவருடைய பிறந்த நாளைக்கு குடும்பத்தோடு போய் அந்த வீட்டுக்குள்ளே உட்காந்துருந்தாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. ஏன் அப்போ மக்களை எவ்வளவு முட்டாளாக்குறாங்க. ஏன் அந்த இவர் என்ன பண்ணார், கோயம்புத்தூர் இது அது இன்னும் போய் அங்கங்கே இளைஞர்களை அசிங்கப்படுத்தி, ஏன் நம்ம தான் அடுத்து அப்படி இப்படியும் கதவு திறந்து இருக்கும், பிக் பாஸ் மாதிரியே பேசினார். ஏதோ கதவு திறந்து இருக்கும், ஊழல் செய்பவர்கள் வெளியே போங்க, ஆச்சாவு தானே என்னமோ ஒரு இது மாதிரி நாடக மே மேடை மாதிரியே நடத்தி முடிச்சிட்டாங்க. எலெக்ஷன்லாம் முடிஞ்சு திமுக ஆட்சிக்கு வந்தாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. தலைவர் என்ன பண்ணார், சத்தம் இல்லாமல் போய் திமுகவில் சேர்ந்து ஒரு எம்பியை வாங்கிட்டு மேலே ஏறி உட்காந்துட்டார். ஆனால் அந்த மனுஷனை எந்த ஒரு மா ரோசமோ மானமோ பொதுமக்களுக்கு மத்தியில் இடையில இப்பயும் வந்து பேசுகிறா. ஏன் நீ பேசினது என்ன, நீ செஞ்சது என்னன்னு கேட்டால் நாட்டுக்கு தேவை பிஜேபி வந்துடும். அதே பாணியை தான் இப்போ தொடங்கி பேசிகிட்டு இருக்கான் இந்த கமலஹாசன்றவர். இப்போ இதுங்க ஆரம்பிச்சிருச்சுங்க இந்த கூட்டணி கட்சிகள். திருமா திருமாவளவன் அவர்களும் இவங்களும் கட்சியில் இழப்பு ஏற்பட்டுச்சுன்னு தெரிஞ்ச உடனே பெருமளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் முதல் இடம் திருமாவளவன் அவர்களுக்கும் இரண்டாவது இடம் சீமான் அவர்களுக்கும் கிடச்சிருக்கு. இதில் பாக்கியெல்லாம் நீங்கள் சொல்லவே வேணாம். அங்கே தான் இளைஞர்கள்ன்றதே ஒன்று கிடையவே கிடையாது. இதில் திமுகவுக்கு ஏன் குறைஞ்சிருக்கான்னு கேட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சி போச்சு. கதறல் கொஞ்சம் கூடும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த விளக்கம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட எந்த ஒரு கேள்வியாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அதுக்கு நம்ம வர்ற இதில் நம்ம விளக்கம் கொடுக்க தயாராக இருக்கோம்.